வணக்கம் தோழிகளே. எத்தனையோ பேர் இந்த பரிகாரம் செஞ்சு குழந்தை பாக்கியம் பெற்றிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய தம்பதியர் எவ்வளோ பரிகாரம் செஞ்சு இன்னும் எங்களுக்கு குழந்தை பேரானது கிடைக்கலக்கா, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாளுக்கு நாள் மனசு உடஞ்சி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தம்பதியர்கள் வந்து வருத்தப்படுவாங்க. டிசம்பர் மாதம் ஒரு அதிர்ஷ்ட மாதம்ன்றது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இந்த ஒரு பரிகாரம் மட்டும் இல்லை, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட மாதமாகவும் டிசம்பர் மாதம் வந்து இருந்துட்டுருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல செய்தி வராமல் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. பல பேர் வந்து நிறைய என்னோடய கமெண்ட் செக்ஷன்லன்னு சொல்கிறது என்னன்னா, அக்கா நான் எவ்வளோ பரிகாரம் வந்து பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கோவில் குளம் எல்லாமே போயிட்டு வந்துட்டோம், ஆனாலுமே எங்களுக்கு வந்து இன்னும் பலன் கிடைக்கலக்கா, எந்த விஷயம் தடையாக இருக்குதுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இதை பேஸ் பண்ணி எதனால் நிறைய பேருக்கு பரிகாரம் பண்ணி கூட குழந்தை பேர் கிடைக்கலன்றது ஒரு சின்ன வந்து டீட்டெயில்ஸ்க்காக நான் கேதர் பண்ணும்பொழுது, டிசம்பர் மாதம் ஒரு ஸ்பெஷல் எனர்ஜி வந்து இருக்கக்கூடிய மாதமாக வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த மாதத்தில் செய்யப்படும் இந்த ஒரு பிரார்த்தனைக்கு வந்து அதிகப்படியான பலன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக செய்யக்கூடிய பலனை விட மூன்று மடங்கு அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய ஐயர்களும் நிறைய பெரிய பெரிய பண்டிதர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விதத்தில் கண்டிப்பாக நீங்கள் டிசம்பர் மாதத்தில் இந்த ஒரு பரிகாரம் வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம்தான், ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் கரெக்டாக நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு பலனானது கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான தினமாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அந்த ஒரு நாளை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த தினத்துலேருந்து கரெக்டாக காலையில் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் எல்லாருக்குமே பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது தெரிஞ்சிருக்கும். இதுதான் பிரம்ம முகூர்த்தக்கான நேரம். இந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட அனைத்து தெய்வங்களுமே, இது வந்து நீங்கள் இந்த தெய்வம் அந்த தெய்வம் அப்படின்னு கிடையாது. பொது பொதுவாகவே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்திற்குமே வந்து ஒரு தனி சிறப்பு வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த விதத்தில் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய கிரகமும் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய தெய்வங்களும் வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களோட அருள் சக்தி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நாலரை டு ஆறுன்றது. ஆக்சுவலாக நாலரை டு அஞ்சு வரும், அதிகபட்சமாக ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகிட்டு நாலரை டு ஆறுன்றது தான். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய நேரம். கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய குழந்தை பேருக்கு எந்தெந்த விஷயங்கள் தடையாக இருக்கின்றதோ, இப்போ நீங்கள் வந்து பரிகாரம் செஞ்சீங்கன்னா அந்த பரிகாரம் உங்களுக்கு நிறைவேற்றது கூட ஏதோ ஒரு விஷயம் வந்து தடையாக இருந்துகிட்ருக்கும், உங்களோட ஜாதக ரீதியாகவும் இல்லை கிரகங்கள் ரீதியாகவும். அந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்கும் அந்த தடைகளை கூட வந்து தடைகள் இருந்தாலுமே அதையும் மீறி உங்களுக்கு குழந்தை பேர் நீங்கள் வேண்டதுக்காகவும் நீங்கள் ப நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்கள் நிறைவேறதுக்கும் நிச்சயமாக இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நிறைய கை கொடுக்கும். எல்லா தெய்வங்களோட, குறிப்பாக குழந்தை பேர் சம்மந்தமான தெய்வங்களோட சக்தி எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சின்னதாக ஒரு தீபம் வந்து ஏற்றுங்க. நீங்கள் வந்து பூஜை அறையில் தான் ஏற்றணும்னு கிடையாது. உங்களுக்கு இப்போ பிடித்தமான ஏதாவது சுத்தமான அறையில் ஒரு தீபம் ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி இந்த ஒரு பாசுரம் மட்டும் நீங்கள் சொல். பாசுரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மந்திர வரி தான், இல்லை ஸ்லோகம்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வரியை வந்து சொல்லுங்கள். ஓம் கர்ப்ப சம்பதி கராஹி நமக, ஓம் கர்ப்ப சம்பதி கராயி நமக. இது வந்து நான் இந்த பிக்சர்லையும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு வரியை அந்த தீபத்துக்கு முன்னாடி மூன்று முறை வந்து சொல்லிடுங்க. இந்த வரிக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பம் ஏற்பட தெய்வீக ஆசீர்வாதம் தரும் சக்தியை உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். என்னுடைய குழந்தை பேருக்காக எந்தெந்த விஷயங்கள் தடையாக இருக்கின்றதோ அது அனைத்துமே வந்து நீங்களும் என்னுடைய குழந்தை செல்வமானது சீக்கிரமாக எங்ககிட்ட வரணும், எங்களோட வீட்டில் சீக்கிரம் குழந்தை சத்தமானது அவங்களுடைய சிரிப்பு சத்தமானதை கேட்க வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கிறது தான் இந்த ஒரு வரிக்கான அர்த்தமே. எல்லா தெய்வீக சக்தியும், அதாவது கர்ப்பம் தரக்கூடிய அனைத்து தெய்வங்களுடைய அருளும் எனக்கு கிடைக்கணுன்றது தான் உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா இதற்கான அர்த்தமாக வந்து இருந்துகிட்ருக்கும். இதை வந்து தீபம் ஏற்றிட்டு இந்த வரியை வந்து மூன்று முறை வந்து சொல்லிடுங்க. குறிப்பாக அந்த நாலரை டு ஆறுன்ற நேரத்தில் நீங்கள் வந்து செய்யணும், டிசம்பர் மாதத்தில். ஓகேங்களா? இதற்கு வந்து ஏதாச்சும் பர்டிகுலர் நாள் அந்த மாதிரி எதுவும் அந்த மாதிரிலாம் கிடையாது. டிசம்பர் நீங்கள் ஒன்று ஒன்றாந்தேதி பிறந்ததும் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை டிசம்பரில் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கே எது சரியாக நீங்கள் வந்து கடைப்பிடிக்க முடியுமோ அதை அந்த நாட்களில் வந்து நீங்கள் வந்து இந்த இந்த ஒரு எளிய பூஜையை வந்து பரிகாரத்தை வந்து பண்ணிடலாம். சரி, இதை சொல்லிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மனசில் ஏதோ ஒரு அம்மனை நினச்சி, ஓகேங்களா, உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்குதோ அந்த அம்மனுக்காக ஒரு வெள்ளை பூவையோ இல்லாட்டி நீல நிற பூ, அதாவது சங்கு பூ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சங்கு பூவையோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபத்திற்கு முன்னாடி வந்து வைக்கணும். அதை நீங்கள் மறந்துடாங்க. வெள்ளை பூனா நீங்கள் மல்லி வைக்கலாம், முல்லை வைக்கலாம். இந்த மாதிரி வந்து இது ரெண்டுத்தில் எந்த பூ கிடைச்சாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். இல்லை வெள்ளை தாமரை வைக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா நீலனா நீல நிறத்தில் வந்து சங்கு பூ வந்து வைக்கலாம். இந்த ரெண்டு பூக்களையும் வந்து அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச அம்மனையும் வந்து முதல்ல வந்து குழந்தை பேர் தரக்கூடிய அந்த தெய்வங்களுக்காக அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கள், உங்களோ உங்களுக்கு பிடிச்ச அம்மனுக்கிட்ட வந்து வேண்டிட்டு இந்த இந்த மாதிரி விஷயத்தையும் வந்து பூக்களையும் வந்து மனசார வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டாலே போதும். இந்த பரிகார முறையை நீங்கள் அது டிசம்பர் மாதத்தில் ஏதோ ஒரு நாளை தொடங்கி பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு குழந்தை பேருக்கான விஷயங்கள் அனைத்துமே வந்து நடக்க தொடங்கிடும். இதை எத்தனை நாள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து ஒரு ஏழு நாள் மட்டும் செய்யுங்க போதும். அதாவது ஏழு நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு வழிபாட்டு பரிகார முறையை நீங்கள் வந்து செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் மற்றும் மிகப்பெரிய நீங்கள் எந்த விஷயத்துக்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ, உங்களுடைய குழந்தை பேருக்காக தானே செய்கிறீங்க, அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு இந்த ஏழு நாள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி தரும். இது உங்களுடைய மனசுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏழு நாள் செய்யும் பொழுதும் நீங்கள் சொல்ல வேண்டியது அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு என் வீட்டுக்கு குழந்தை சிரிப்பு வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு லைனை வந்து ரொம்ப ரொம்ப மேஜிக்கான லைனை நீங்கள் கண்டிப்பாக சொல்லும். இந்த லைனுக்கு அப்படி என்ன விஷயம் இருக்குன்னு கேட்டால், நமக்குள்ளே நம்மளுடைய அந்த நேரத்தில் நம்ம சொல்லும் பொழுது நமக்குள்ளே வந்து பாசிட்டிவ் விஷயங்கள் நமக்கு அது கிடைச்சிரும், நம்மக்கிட்ட வந்து சேரப்போகுது அப்படின்ற ஒரு எனர்ஜியை அந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமானது உங்களுக்கு வந்து தரும். இதை கண்டிப்பாக டிசம்பரில் தரணும். டிசம்பர் மா டிசம்பரில் வந்து நீங்கள் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்களா, டிசம்பர் மாதம் அதிகப்படியான ஸ்பிரிச்சுவல், அதிகப்படியான அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக வந்து இருந்துகிட்ருக்கும். அதனால தான் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யணும். மற்றும் இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்கள் அலைன்மெண்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த நேரத்தில் வீட்டில் ஒரு சின்ன விளக்கு ஏற்றிட்டு நம்மளுடைய வேண்டுதல் எதுவோ எந்த விஷயத்தை வே வைக்கிறோமோ, எந்த விஷயத்தை கேட்குறோமோ அந்த விஷயம் நிறைவேறதுக்கான தடை எது இருந்தாலுமே அந்த தடைகளை மீறும் நம்ம கேட்டது நம்மளுக்கு வந்து சேரும்ன்றது தான் நம்பிக்கையும். நீங்கள் வேண்டுறது அப்படியே வந்து நடக்கும். நான் சொல்கிற பரிகாரம் மட்டும் இல்லைங்க, இந்த இது ஜஸ்ட்டு இதை பரிகாரத்தை மட்டுமே பேஸ் பண்ணி கிடையாது. நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எந்த பரிகாரம் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் தரும். நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் ஏழு நாளில் பண்ணி பாருங்களேன், பல குடும்பங்களுக்கு கண்டிப்பாக இதனால் நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு, குழந்தை பேரும் கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் பர்டிகுலராக உங்களுக்கும் நான் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க நிறைய பேர் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லும்பொழுது எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப அதற்காக மறுபடியும் வேறு என்ன சொல்யூஷன், பெட்டரான சொல்யூஷனில் ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் தரும். நீங்கள் இந்த பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னா, ஆமாம் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கடவுள் அருள் வேண்டும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய உங்களுடைய வாழ்க்கையில் பாசிட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக வர்றதுக்கும் வந்து உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களை சார்ந்த நபர்களுக்கு தேவைப்படும் என்றால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் வந்து தட்டி விடுங்க. மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.